நேர்களுக்கு வணக்கம். காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தை ஆக்கிரமித்துள்ள பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள். பாலஸ்தீன ஆதரவு போராட்டக்காரர்கள் ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தை இரவோடு இரவாக ஆக்கிரமித்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டச்சு தலைநகரில் மாணவர் எதிர்ப்பாளர்களும் போலீசாரும் மோதிக்கொண்ட அடுத்த நாளில் பாலஸ்தீனிய சார்பு எதிர்ப்பாளர்கள் ஆம்ஸ்டர்டாம் பல்கலைக்கழகத்தின் இருப்பிடங்களில் ஒன்றை ஆக்கிரமித்து இரவை கழித்துள்ளனர். ஜெலன்ஸ்கியை கொல்லும் ரஷ்யாவின் சதி முறியடித்த உக்ரைன். ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிற உயர்மட்ட உக்ரைனிய அதிகாரிகளை படுகொலை செய்வதற்கான ரஷ்ய சதியினை முறியடித்துள்ளதாக உக்ரைனிய பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. சம்பவம் குறித்து உக்ரைன் அரசாங்க பாதுகாப்பு பிரிவு கேர்னல்கள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் பெடரல் செக்யூரிட்டி சர்வீஸால் நடத்தப்படும் ஏஜென்ட்களின் வலையமைப்பை அம்பலப்படுத்தியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் நோக்கம் ஜெலன்ஸ்கி மற்றும் பிற மூத்த உக்ரைனிய அரசியல் மற்றும் இராணுவ அதிகாரிகளை படுகொலை செய்வதாகும். ஐரோப்பாவின் முதல் அடுத்த தலைமுறை அணு எரிபொருள் வசதியினை உருவாக்கும் பிரித்தானியா. குறைந்த செறிவூட்டப்பட்ட யுரேனியம் தயாரிப்பதற்கான ஐரோப்பாவின் முதல் வசதியினை உருவாக்க பிரித்தானியா கிட்டத்தட்ட 200 மில்லியன் பவுண்டுகள் முதலீடு செய்கிறது என்று அரசாங்கம் தெரிவித்துள்ளது. காலநிலை இலக்குகளை அடைவதற்கும் எரிசக்தி பாதுகாப்பை அதிகரிப்பதற்கும் உள்ள முயற்சிகளின் ஒரு பகுதியாக பிரித்தானியா தனது அணுசக்தி திறனை 2050க்குள் 24 ஜிகாவாட்டாக அதிகரிக்க முயல்கிறது. பிரிட்டன் யுரேனியம் செறிவூட்டல் நிறுவனமான யுரேன்கோவுக்கு 196 மில்லியன் பவுண்டுகளை வழங்குகிறது. ரஷ்யாவுடன் இணைந்து அதிரடி நடவடிக்கையில் பெலாரஸ், அதிர்ச்சியில் மேற்குலக நாடுகள். ரஷ்யாவுடன் இணைந்து தந்திரோபாய அணுவாயுத பயிற்சிகளை பெலாரஸ் நடத்துவதாக ரஷ்ய அரச ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. பெலாரஸ் தனது இராணுவத்தின் தந்திரோபாய அணு ஆயுதங்களை நிலைநிறுத்துவதற்கான தயார் நிலையினை சோதனை செய்ய தொடங்கியுள்ளது. பெலாரஸ் தலைவர் அலெக்சாண்டர் லுகாஷென்கோ கடந்த ஆண்டு தானும் ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் அறிவித்த ஒப்பந்தத்தின் கீழ் ரஷ்ய தந்திரோபாய அணு ஆயுதங்கள் பெலாரஸில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் முன்னகர்வுகள் மேற்குலக நாடுகளுக்கு பெரும் அதிர்ச்சியினையும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தீவிர வலதுசாரியினரது ஆர்ப்பாட்டத்துக்கு தடை விதித்த பிரான்ஸ் காவல்துறை. பாரிஸில் எதிர்வரும் 11ஆம் திகதி சனிக்கிழமை இடம்பெற திட்டமிடப்பட்டிருந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றுக்கு காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். தீவிர வலதுசாரி அமைப்புகளைச் சேர்ந்த பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள திட்டமிட்டிருந்தனர்.
ஸ்கொட்லாந்தின் புதிய முதலமைச்சராக ஜான் ஸ்வின்னி தெரிவு. ஸ்கொட்லாந்தின் நாடாளுமன்றம் ஸ்கொட்லாந்து தேசிய கட்சியின் அரசியல் அனுபவமிக்க ஜான் ஸ்வின்னி நாட்டை முதல் அமைச்சராக வழிநடத்த ஒப்புதல் வழங்கியுள்ளது. 60 வயதான ஸ்வின்னி ஹம்சா யூசப்பை பின்தொடர்கிறார். அவர் ஒரு வருடத்துக்கு மேலாக பொறுப்பிலிருந்து விலகுவதாக கடந்த வாரம் அறிவித்ததை அடுத்து இன்று முறையாக பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். ஸ்காட்டிஷ் பாராளுமன்றத்தின் 64 உறுப்பினர்களின் ஆதரவை பெற்ற வாக்கெடுப்பில் ஸ்வின்னி வெற்றி பெற்றுள்ளார். மீண்டும் அதிகரிக்கும் ஜெர்மனிய பொருளாதாரம். ஜெர்மனியில் தயாரிக்கப்பட்ட பொருட்களுக்கான வலுவான அமெரிக்க மற்றும் சீன தேவைகளால் ஊக்கமளிக்கப்பட்ட ஜெர்மன் ஏற்றுமதிகள் மார்ச் மாதத்தில் மீண்டும் அதிகரித்துள்ளன. முந்தைய மாதத்துடன் ஒப்பிடும்போது மார்ச் மாதத்தில் ஜெர்மனி 0.9% கூடுதல் பொருட்களை ஏற்றுமதி செய்துள்ளது. இது பிப்ரவரியில் ஏற்றுமதியில் திருத்தப்பட்ட 1.6% சரிவை தொடர்ந்து இந்த புள்ளிவிவரம் வெளியாகியுள்ளது. போலந்துடனான சர்ச்சையினை முடிவுக்கு கொண்டு வந்த ஐரோப்பிய ஒன்றியம். சட்டத்தின் ஆட்சி தொடர்பாக போலந்துடன் பல ஆண்டுகளாக நீடித்து வந்த சர்ச்சையினை முடிவுக்கு கொண்டு வருவதாக ஐரோப்பிய ஆணையம் தெரிவித்துள்ளது. வாஷாவின் புதிய மையவாத அரசாங்கம் நீதித்துறை சுதந்திரத்தை மீட்டெடுக்க நடவடிக்கை எடுத்த பிறகு ஐரோப்பிய ஒன்றியம் தொடர்பான ஒப்பந்தத்தின் பிரிவு 7 கீழ் டிசம்பர் 2017 தொடங்கப்பட்ட நடைமுறையினை திரும்ப பெற விரும்புவதாகவும் ஆணையம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. நேட்டோ குண்டுவெடிப்பின் ஆண்டு நினைவு ஜி ஜின்பிங் செர்பியாவுக்கு விஜயம். சீன தூதரகத்தின் மீது நேட்டோ குண்டு வீசி தாக்குதல் நடத்தியதில் 3 சீன ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதன் 25வது ஆண்டு நினைவு அனுஷ்டிக்கப்படுகிறது. இதில் பங்கேற்பதற்காக சீன அதிபர் ஜி ஜின்பிங் நேற்று மாலை செர்பியாவுக்கு MiG-29 jet விமானத்தில் பலத்த பாதுகாப்புடன் பயணம் செய்துள்ளார். பால்கனில் சீனாவின் மிக முக்கியமான பங்காளியாக கருதப்படும் செர்பியாவில் நாட்டில் சீனாவின் பல மில்லியன் முதலீடுகள் மற்றும் சாத்தியமான புதிய ஒப்பந்தங்கள் குறித்து ஜி ஜின்பிங் கலந்துரையாடவுள்ளார். மெலோனியின் அரசாங்கத்தை எதிர்த்து இத்தாலியின் RAI பத்திரிகையாளர் வேலை நிறுத்தம். பிரதமர் ஜோர்ஜியோ மெலோனியின் வலதுசாரி அரசாங்கம் பேச்சு சுதந்திரத்தை முடக்குகிறது என்று குற்றம் சாட்டி இத்தாலிய பொது ஒலிபரப்பான RAIயில் பத்திரிகையாளர்கள் ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். 2022ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் மெலோனி பதவியேற்றதிலிருந்து நிலைமை மோசமாகிவிட்டது என்றும் பத்திரிகையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. இத்துடன் காலை நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் மதிய நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.